So basically RCM, I am doing RCM. RCM is nothing but உங்களுக்கு நமக்கு நம்ம ஆற்றுக்கு தேவையான பேசிக் எல்லா பொருள்களும் இருக்குது அதில். Right from it's good morning to good night products, அதாவது essential, basic essentials, right from பேஸ்ட்லேருந்து பல்பொடியிலேருந்து டீ தூள்லேருந்து எல்லாமே இதில் இருக்குது. மோர் தென் 4000 ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இன்க்ளூடிங் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஷூஸ், செப்பல்ஸ், பெல்ட்ஸு எல்லாமே இருக்குது. விமென் சென்ட்ரிக் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, விமெனுக்கு தனியாக ஒரு ப்ராடக்ட்ஸ் தனியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது ஒய் RCM அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so as I said, these are the products: foods and groceries, household products, vegan products, apparels, footwears எல்லாமே இருக்குது இதில். ஸோ ஈவன் பெயிண்ட் கூட இருக்குது. பெயிண்ட்னுடைய இது வந்து நிறைய எங்கள் பில்டர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ் இருக்கீங்க. இந்த மெயின் பெயிண்ட்னுடைய இது பார்த்தீங்கன்னா it's a natural பெயிண்ட். நம்ம நார்மலாக பெயிண்ட் அடிக்கும்போது அது ஸ்மெல்லெல்லாம் இருக்கும். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லே இருக்காது. And it's 30% cheaper than the normal market paints. So அது ஒரு மெயின் அட்வான்டேஜ் இதில் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து the unique point of the RCM products, all RCM products என்னன்னு கேட்டிங்கன்னா, everything is actually natural and most of the products are organic. அது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கும் மனிதனுக்கும் எந்த விதமான தீங்குகளை விளைவிக்காத ஒரு ப்ராடக்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதனுடைய மெயின் எய்மே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்னோன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்க நம்ம பாத்ரூம் கிளீனர்ஸ் அதெல்லாம் இருக்குது. இப்போ ஃபினாயில்ஸ், பாத்ரூம் கிளீனர்ஸ் எல்லாம் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இது மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா குட் பாக்டீரியாஸ் இருக்கும். அந்த குட் பாக்டீரியாஸ்க்கு எதுவுமே பண்ணாது. இதை யூஸ் இந்த ஃபினாயில்ஸோ பாத்ரூம் கிளீனர்ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட் பாக்டீரியாஸை வந்து எதுவுமே பண்ணாது. அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எனி ஸ்நாக்ஸ் நீங்கள் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாம் ஆயில் இருக்கும், மைதா இருக்கும். பட் ப்ராடக்ட்ஸ் இங்கே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா it's made of pure organic rice bran oil. Why rice bran oil? Rice bran ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக்கு எண்ணெயோட எல்லா பெனிஃபிட்ஸும் அந்த ரைஸ் பிரான் ஆயிலில் இருக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரைசனால் அப்படிங்கிற ஒரு மெயின் கண்டென்ட் இருக்குது. அந்த ஒரைசனால் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா it's a magic thing. இது வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு எல்லாமே அது வந்து கொடுக்கும். மெயின் ஒரு 4 பாயிண்ட்ஸ் அந்த ஒரிஜினலாக இருக்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஹார்ட்டில் இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிவிடுவோம். அது வெளியே ஏற்றிடும், கண்ட்ரோலில் வெளியே ஏற்றிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரம்புகள் சம்மந்தமான இதுக்கு அது அந்த ஒரிஜினல் வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து அந்த மெனோபாஸ் டைமில் வர இந்த ப்ராப்ளம்ஸ்க்கு அந்த rice bran oil is a very good இது. அதை வந்து நம்ம டெய்லியுமே சாப்பிட்லாம், நமக்கு சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம். Even we can apply it in our body. And நம்ம ஒரு காத்தால அந்த 7 மணிக்கு ஒரு வெயிலில், இளம் வெயில் என்னன்னா definitely it is doing wonders. So அந்த மாதிரியான நிறைய ப்ராடக்ட்ஸ், ஆல் ப்ராடக்ட்ஸ் ஆர் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் அவைலபிள் ப்ராடக்ட்டை விட 20% சீப்பர். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. So it's a very good product and it's a pure 100% Swadeshi company. அதுதான். Thank you.